Hi friends, welcome to Nagas Media.
Hi friends, welcome to Nagas Media.
அமாவாசையும் பௌர்ணமியும் ஒரே நாளில் உதிக்குமா?
என்ன
இன்னைக்கு உதிச்சிருக்கு பாருங்க.
அப்படி கிடையாது. நேற்று நைட்டு திடீர்னு கால் யாருன்னு பார்த்தீங்கன்னா வயசு நைட்டு நைட்டு ஒரு மணிக்கு, அண்ணா இது மாதிரிண்ணே நீங்கள் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கீங்க, நிறையா ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கீங்க, உங்களுடைய சாப்பாட்டுக்கு பயங்கர டிமாண்ட் இருக்குது, நான் சமைச்சா நாய் கூட சீண்ட மாட்டேங்குதுண்ணே, நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க, அப்போதான் எங்களுக்கு அது மேலே ஒரு அபிப்பிராயம், சாப்பிட்றது மேலே ஒரு பற்று இருக்கு அப்படின்னு சொன்னாப்புல.
இன்னைக்கு காலையில திடீர்னு கை அடப்பா. ஆ
அதனால இன்னைக்கு வந்து சிக்கன், ஜிஞ்சர் சிக்கன், ஃபிஷ் குழம்பு, சிக்கன் கிரேவி
ஆ ஜிஞ்சர் சிக்கன் யார் செய்வான்னு எல்லாருக்குமே தெரியும்.
இதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ஆ
வயசு இப்போ நீ என்னை வந்து கெஞ்சி கூப்பிட்டனால வந்திருக்க, இதை பற்றி உன்னோட இது என்ன அது சொல்லு.
உன்னுடைய ஒப்பீனியன்.
ஆமா, ஒரு நாள்
ஏன் நீ என் தங்கச்சி, அதை மனசுல வச்சு பேசணும்.
ஒரு நாளாவது அண்ணனோட சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
அட பாவிங்களா.
ரொம்ப நாளா ரெக்வஸ்ட் பண்ணி அதை வந்து சமைக்க சொல்லியிருக்கேன். எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஆனா ஒண்ணு ஆனா ஒண்ணு இப்ப நீ பேசுறதுக்கு முன்னாடி அவர் பேசும்போது நீ ஒரு ரியாக்ஷன் கொடுத்தல, அதெல்லாம் இதுல இருக்குது.
அது சும்மா நான் கொடுத்தது, அபி அக்காவை பார்த்து கொடுத்தது.
சரி,
அட பாவிங்களா.
அதை காமிங்க.
ஆமாம், அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வயசு வீட்டில் தான் குக் பண்ண போகிறோம். நான் சமைக்கல, வயசும் அபியும் தான் குக் பண்ண போகிறாங்க.
ஸோ இதில் வந்து மீன் குழம்புக்காக இங்கே வதங்கிக்கிட்டு இருக்குது. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே. அந்த சைடு
என்னன்னா வயசை பற்றி சொல்லி ஆகணும். வயசு வந்து குக்கிங்கில் வந்து கிங் மாதிரி. ஆமாம், ஏன்னா நிறையா சமைப்பாப்புல. நான் கிட்டத்தட்ட ரெண்டு வயசு
கிக்கிங்கில் வயசு கிங்கு, பனை மரத்தில் இருக்குது நொங்கு.
கிக்கிங்லாம்
மூணு மூணு மாசமா நான் வயசு வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஓகேங்களா?
அப்போ ஓன் பொண்டாட்டி என்ன பண்ணுச்சு வீட்டில் சமைக்காம கேட்க போகிறாங்க.
அது சமைக்கிறாங்க. ஆனால் த்ரீ மந்த்ஸ் ரெகுலராக இங்கே சாப்பிட்றேன்.
நானும் எல்லாரும் சேர்ந்துதான்.
ஆனால் மூணு மாதம் வயசு வந்து வித்தியாச வித்தியாசமாக சமைப்பாப்புல. சிக்கனில் ஏதோ பச்சை கலரு, மஞ்சள் கலரு எல்லாம்
ஆமாம், அது என்ன வயசு பண்ண பச்சை கலரில் ஒன்று பண்ணியே,
ஆ அது வந்து வெறும் கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் ஆ அதில் வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டே நம்ம நிறையா கர்ட் சேர்க்கணும்.
கிரீன் சிக்கன்.
கேடு.
அதை நிறையா சேர்த்து இது பச்சை மிளகாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதுலேயே அதை நல்லா சோக் பண்ண வச்சு வேக வைக்கணும்.
பச்சையா இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் சேர்த்துக்கணும். அப்போ மாட்டு சாணி பச்சையா இருக்க சேர்த்துக்கலாம்.
ஆமாம், அப்போதான் பச்சை கலர். ஆ அது உங்கள் விருப்பம், உங்களுக்கு பிடிச்சா நான் சேர்த்து பண்ணி தருவேன். நோ அப்ஜெக்ஷன்.
இது பண்ணி தருவியா?
ஆமாம், நோ அப்ஜெக்ஷன். அவங்க விருப்பப்பட்டு கேட்கும் போது நம்ம பண்ணி கொடுக்கணும்.
வயசு வந்து என்னை விட பயங்கரமாக கலாய்க்கும்.
ஆமாம், சமையல் பஞ்சானந்தா வீட்டில் இல்லை, அவங்க வீடு கட்டிட்டு இருக்க இடத்துக்கு போயிருக்காப்புல சுற்றி பார்க்கறதுக்கு. வந்ததுக்கப்புறம் பஞ்சானந்தாயும் சமையலை சேர்த்துக்கோம்.
சுற்றுலா போயிருக்காங்க.
ஸோ இன்னைக்கு வந்து செஞ்சு முடிக்கட்டும், நம்ம வந்து பார்க்கலாம்.
இதோ
நீ பொங்கல் வர நீ மாட்டு பொங்கல் எல்லாம் வீட்டில் சாமி கும்பிடுவாங்கல்ல, நம்ம வீட்டில் நாங்கள் பிளான் பண்ணோம்.
ஆமாம், இல்லை எல்லாருமே மாடு அடக்குவாங்க இன்னைக்கு.
இப்போ சண்டே
நாங்கள் வந்து மகி அடக்க போகிறோம்.
மீன்,
ம்
ஆமாம்.
இது வாவல், வாவல் மீன் செமையாக இருக்குது.
இது என்ன மீன்? வாவல் மீனா?
இதை வந்து ஃப்ரை பண்ணாலும் குழம்பு வச்சாலும் செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
இது வந்து வளர்ப்பு மீன், கடல்.
கட்லாம் அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஸோ நீங்கள் நடக்கட்டும், என்னென்ன சமைக்கிறோம் பார்க்குறோம், நம்ம எடுக்கிறோம் வாங்க.
ஆமாம். இப்போ வயசு வந்து பாத்திரத்தில் மஞ்சத்தூள் என்னென்ன போட்டிருக்க?
அதான் மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து உப்பு போடணும்.
ஆ
உப்பு வந்து இந்த கல் உப்பு போடணும்.
மல்லித்தூள்னு சொன்ன மல்லி வாசனை வரவே இல்லை.
அதுவா இந்த நான் ரெண்டு பூ பறிச்சுட்டு வந்து போடுறேன்.
ஏன்டி என் உயிர் எடுக்கிற வயசு?
உப்பு போதும்.
வேற கை நடுங்குது.
ஓகே, கை அதுக்கு தான் ரொம்ப பண்ணாதுன்னு சொல்கிறது. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தான் சமைக்க வைப்பாங்க. நான் சும்மா அங்கே வந்து இன்றைக்கி வந்து பில்டப் பண்ணுறதுக்காக நான் போய் நின்னேன்.
என்னம்மா
அதுதான்.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து சமைக்கலை நாங்கள். ஏன் சமைக்கலைனாக்கா இன்றைக்கி வந்து வயசு வந்து வெளியில் கிளம்புறாப்புல மூணு மணிக்கெலாம்.
ஓசி சோறு திங்கிறதுக்கு வெளில வந்துட்டு
அதனால் எங்கே இலவசமாக சோறு கிடைக்குதோ அங்கெல்லாம் நாக்க தொக்கம் போட்டு நாங்கள் வந்துடுவோம்னு எல்லாருக்கும் தெரியும்.
இதைத்தானே நான் பல வருஷமா யூடியூப் திறந்தால இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க என்ன?
அதனால் வந்தாச்சு.
ஆமா
ஸோ புளிய வந்து வயசு வந்து கரைச்சிக்கிட்டு இருக்குது.
ஆமா.
வைஷு நீ என் ஆமா
ம் புளி கரைக்கிறத காட்டுங்க.
புளி கரைச்சதை காட்டணுமா தான் இருக்குப்பா.
ஆமா.
சரி, என்ன Special பண்ண போறீங்க சொல்லுங்கள்.
ஜிஞ்சர் சிக்கன்
ஆ
ம் ம் என்ன குழம்பு?
சாப்பாடு குழம்பு, மீன் குழம்பு தான், வேற என்ன?
அப்போ மொத்த சிக்கனு சிஞ்ச சிக்கன் தான் பண்ண போறீங்களா? வறுக்கலையா?
இல்ல அந்த லெக் பீஸ் மட்டும் எடுத்துட்டு.
அதை வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பண்ணிட்டு
ம்
ஆ.
இதை மட்டும் ஜிஞ்சர் சிக்கன் பண்ண போகிறோம்.
ஏன்னா மொத்தம் நாங்கள் வந்து அஞ்சு பேர் தான் இருக்கோம். அஞ்சு அது ஒன்றரை கிலோ சிக்கன் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கிலோ வந்து சின்ன சிக்கன் பண்ண வேண்டாம்,
உங்களை யாரும் சாப்பிட சொன்னது? நீங்கள் ரெண்டு பீஸ் சாப்பிடுங்க, மீதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு போகிறோம்.
அரை கிலோ சின்ன சிக்கன் பண்ணுங்க.
ஏன் அப்புறம் மீதி என்ன பண்ணுறது? நீ பண்ண போறியா?
நான் பண்ணல.
ஆ ஏதோ நாங்கள்
சரி
அண்ணா எப்ப காலி ஆயிரும்.
பண்ணுறோம் எங்கள் இஷ்டத்துக்கு.
அரை கிலோலாம் பண்ணா பத்தாது.
பத்தாது.
இல்லைடா அது சுருங்கி போயிடும். ஜிஞ்சர் சிக்கன் பண்ணும்போது வதக்க வதக்க குட்டி ஆயிடும்.
ஆ
நீ ஒரு கிலோ கொடுத்தாலும் அங்கே வந்து அரை கிலோ தான் இருக்கும்.
சரி ஓகே, இவங்க சமைச்சு முடிக்கட்டும். நம்ம என்ன தான் நடக்குது இடையில பார்க்கலாம் வாங்க. இடையில வந்து எங்கள் ப்ரொமோஷனையும் கொடுத்துக்கிறேன். என்னன்னாக்கா நம்மளுடைய Naga Nagas only natural product வந்து பார்த்தீங்கன்னாக்கா வர இருபதாம் தேதி வரைக்கும்
Nagas
ஆஃபர் போயிட்டு இருக்கு.
ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ நிறையா பேர் புக்கிங் கொடுத்துட்ருக்காங்க. நேற்றையெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் கூட பார்க்காம நிறையா புக்கிங்.
வைஷு நீ ஒரு பிஸ்கட் சாப்பிடு.
நான் நைட்டு மூணு மணி வரைக்கும் உட்காந்து எல்லாம் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ நைட்டு மீன்ஸ் இந்த வீடியோக்கெல்லாம் மூணு மணி வரைக்கும் ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டு மணி நேரம் தான் தூங்கியிருக்கோம், அவ்வளோ புக்கிங் வந்தது. ஸோ புக்கிங் தொடர்ந்து பண்ணுங்க, ஓகேங்களா? இருபதாம் தேதி வரைக்கும் ஆஃபர் இருக்குது, don't miss it. நான் வந்து டீட்டெயில் கேட்குறவங்க இந்த நம்பருக்கு வந்து நான் சொல்கிற நம்பர் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
கமெண்ட்ல நான் கான்டாக்ட் நம்பரை பின் பண்றேன்.
ஆமாம்
என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு லிஸ்ட் பின் பண்றேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுட்டு வாங்கிக்கலாம்.
ஆமாம், சொல்லு வயசு ஏதோ சொல்ல நாக்கு துடிக்குது, என்னன்னு தெரியலையே.
Don't miss it. நீங்க don't miss it சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதனால don't miss it அப்படின்னு சொல்ல வந்தேன்.
ஓகே, அதுதான் இங்கிலீஷ் தெரிஞ்ச அளவில் பக்கத்தில் வச்சுக்க கூடாது.
தங்களுடைய இங்கிலீஷ் ஜஸ்ட் தங்கிலீஷ் ஆகி போய்விட்டது.
கொஞ்சம் தப்பு தப்பாக பேசுகிறாலும் ட்ரை பண்ணலாம் பார்த்தா பக்கத்தில் ரொம்ப இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் படித்தாலே தான் வச்சு விடுவாங்கிறது.
ம்.
ஓகே, நடக்கட்டும்.
இப்போ வந்தா இதுல ஊத்தலாம்.
பழைய கழுவி ஊற்றியாச்சு இப்போ.
இது என்னது வயசு? மீன் குழம்புக்கா?
ஆமாண்ணா, அந்த இது கரைசல்
ஆனால் வயசு வீட்டில் பார்த்தீங்கன்னா குழம்பு பயங்கர ஸ்பைசியாக இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அவங்க வந்து மிளகாத்தூள் போட்டது இல்லாமல் பச்சை மிளகா நிறையா போட்டுருவாங்க.
மிளகாத்தூளே பச்சை மிளகாலாம் அள்ளி போட்டு. ஆமா, திங்கிறவங்கலாம் வந்துட்டு அப்படிதான் மூக்குல வந்துட்டு தண்ணி ஊத்தாம போக கூடாது.
செம்மையா அந்த மாதிரி இருக்கும்.
ம்
ஓகே, நடக்கட்டும். ம்
ஸோ வைஷுவோடைய சிக்கனத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். புளியை கரைச்சி ஊத்துனதுக்கு அப்புறம் பத்தாவது வாட்டி இப்போ கரைச்சிருக்கு வைஷு.
எப்போ அந்த புளி கலர் மாதிரி எங்கே புளியவே காண, வெறும் கொட்டை தான் கிடக்குதுல.
அந்த குப்பை தொட்டில போட்டேனா?
அப்படியா?
கரைச்சி கரைச்சி ஊத்தியாச்சு.
ஆமா
நான் வந்து வயசை பற்றி சொல்லி ஆகணும். வயசை வந்து எதுக்கு நான் வந்து தங்கச்சா தத்தை எடுத்தங்கிற விஷயத்தையும் சொல்லி ஆகணும். ஏன்னா வயசுடைய லைஃபும் என்னுடைய லைஃபும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், ஓகேங்களா?
ஆமா.
இன்னொரு முக்கியமான விஷயம், அதுக்கு என்ன பண்ண முடியும் வரணும்.
ஆனா கலர் வேற மாதிரி.
அத வேற அப்பப்போ குத்தி குத்தி காட்டுறாங்க அந்த அக்கா உங்களை.
என்னன்னா வயசுடைய அம்மா வந்து வயசு வந்து சின்ன வயசுலேயே வந்து விட்டுட்டு ஃபாரின் போயிட்டாங்க.
குத்தி காட்டல கொய்யால.
விட்டுட்டு மீன்ஸ் ரோட்டில் விட்டுட்டு போகல, தாத்தா பாட்டி விட்டுட்டு அவங்க ஃபேமிலியை வந்து
தாத்தா பாட்டி
உழைப்பாளி, பஞ்சா அந்த வந்து ஒரு உழைப்பாளி, குழந்தைங்களுக்காக அங்க போனாங்க.
அவங்க கடினமான உழைப்பாளி, உழைக்கிறதுக்காக போயிட்டாப்புல. அவங்க தாத்தா பாட்டியோடைய மறைவு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வயசு வந்து ஹாஸ்டல்லே தனியாக இருந்து படிச்சு தான் தன்னுடைய லைஃப் வந்து ஜேர்னி பண்ணியிருக்காப்புல.
காலேஜ் மட்டும் தான் ஹாஸ்டல்ல படிச்சேன்.
ஆ
லைஃபே வந்து ஹாஸ்டல்ல படிக்கல.
ஸோ இந்த
காலேஜ் மட்டும் காலேஜ்க்காக ஹாஸ்டல் போயிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டியோட
சரி ஓகே, ஹாஸ்டல்ல இருந்து படித்தோம், தனியாக இருந்தால் ஒரு ஆள் வந்து இவ்வளோ ஒரு டிக்னிட்டியான ஒரு ஆள் இருக்குது நம்மளை மாதிரிங்கிறப்ப.
டிக்கினிட்டி.
ஏ சரி ஓகே, நம்ம தங்கச்சியாக வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு தகுதியான ஒரு ஆள் இந்த ஆள் தானே.
டிக்கினிட்டி பக்கத்துல கெட்டி சட்னி வச்சுக்க.
நம்ம நிறைய பேரை கிராஸ் பண்ணி வந்துட்டோம் நம்ம. பட் யாரையும் இது வரைக்கும் நான் தங்கச்சி அக்கான்னு சொல்லி கூப்பிட்டது கிடையாது நான்.
ம்.
ம்.
பட் ஃபஸ்ட் டைம் ஒரு ஆள் தத்து எடுத்திருக்கேன் செலவு இல்லாமல். தத்து எடுத்துருக்கேன், டெய்லி சாப்பாடு எனக்கு இங்கே தான்.
நான் தத்தெடுத்துட்டு இவர் சோறு போடுவாருன்னு பார்த்தா இந்த புள்ள தான் சோறு போட்டுட்டு இருக்குது.
ஆனா இன்னைக்கு வந்து இவங்களோட ஸ்பான்சர் தான் ஃபிஷ்ஷு, சிக்கன், என்னது தடபுடலா.
மொத்த செலவு எவ்வளோ சொல்லு பார்க்கலாம்.
எவ்வளோனா மீன் வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் இருக்குமா?
ஆ சரி சரி சொல்லு, சந்தோஷமா இருக்கு சொல்லு.
அச்சோ,
சிக்கன் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இருக்கும்.
அப்பா நீ சொன்னது சொன்னதாகவே இருக்கட்டும். கமெண்ட்டை நான் ஓப்பன் பண்ணால் மக்கள் கீழே வந்து கால்குலேஷன் பண்ணி போட்டுருவாங்க.
எனக்கு வந்து முரல் மீன் பிடிக்குமா, அதனால அதுதான் அடிக்கடி வாங்குவேன். இந்த மீன் வந்து நான்
இது என்ன மீன்?
இந்த மீன் சாப்பிட்டு பாரு, உனக்கு முரலை வேற ஓரம் கட்டிடுவேன்.
வாவல் முரல் வந்து சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும். ஓரம் கட்ட மாட்டேன்.
முரளை முறைச்சு பாத்துருவ நீ.
ஆஹா, அதையும் சாப்பிடுவேன் இதையும் சாப்பிடுவேன். இது நல்லா இருந்துச்சுன்னா.
நீ நிஜமாக நீ இதை நீ டேஸ்ட் பண்ணி பாரு, முரல் மீன் உனக்கு சுத்தமாக பிடிக்காது.
அப்புறம் வைஷு வந்து ஒரு நேத்து சொன்ன விஷயத்த சொல்லமா?
ம் சொல்லுங்க, என்ன சொன்ன? ஆமா சொல்லுங்க. அதுன்னு வந்து ரொம்ப ரொம்ப அதுல இன்வால்வ் கிடையாது. எப்பயாவது என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக நேற்று பொங்கலுக்கு சாரி கட்டி போட்டோ எடுத்துட்டேன்.
அது கேட்டுட்டு தானே சொல்லணும். வைஷு வந்து மாடலிங் ஃபீல்டுல. ஆமா
அதை கட்டினது நீ மாடல் மாடல் மாடலுக்கு போ மாடல். நான் சொன்னேன், நான் ஆல்ரெடி மாடல் தான், போட்டோ ஷூட்லாம் பண்ணியிருக்கேன், சும்மா மேக்கப் பண்ணி போட்டோ ஷூட் பண்ணுவேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆமா,
அதான் சரி எதுக்கு அதுவும் மாடல் தானே சொல்லி பீத்திக்கிட்டு இருந்தேன்.
வயசு வந்து ஒரு மே மேக்
அதை சொல்றாங்க.
பீத்திக்கல, நானே சொல்லியிருக்கேன் நிறைய வாட்டி, அதுக்கு உண்டான எல்லா தகுதியும் வயசுகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லுவேன்
ம்.
இல்லை வயசு வந்து மேக்கப் மாடல் தான் அவங்க.
நான்.
மேக்கப் மாடல் தான். இப்போ நானும் மாடலாக தான் இருந்தேன். அது இல்லை, ரேம்ப் வாக்கிங் போயிட்டு இருந்தேன் ஒரு நேரத்தில் வீட்டுக்குள்ளே.
ஆமா, ஆ எப்போ ஒரு வாட்டி இப்ப இப்ப போய் காட்டுங்க சரியா?
மாடலிங் வாக்கிங் வீட்டுக்குள்ளே தான் போய்க்கிறது. நான் போக மாட்டேன்,
ஏன்
ஒரு வாட்டி நடந்து காட்டுறேன், நல்லா இருக்கும்.
வீட்டுக்கு வேணா போகிறேன். சரி ஓகே, இவங்க வந்து சமைக்கட்டும் ஓகேங்களா, சமைச்சு முடியட்டும். நான் வந்து என்னன்னாக்கா அது ஃபுல்லாக நம்ம வீடியோ எடுத்தோம்னா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோலாம் காட்ட பார்க்க முடியாது.
அப்ப ஜிஞ்சர் சிக்கன் எப்படி செய்வேன்னு சொல்லிடுறேன்.
ஆ
ஜிஞ்சர் சிக்கன் வந்து இப்போ ஒரு கிலோக்குனா நூறு கிராம் இஞ்சி, அரை கிலோக்குனா ஐம்பது கிராம் இஞ்சி. அதை வந்து தண்ணியை ஊற்றி, அதாவது இஞ்சி தோல் நீக்கிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு சல்லடையை வச்சு பிழிஞ்சு எடுத்துடணும். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, அரைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி பிழிஞ்சு எடுத்துட்டு அதில் வந்து வினேகர் அப்படி இல்லைன்னா லெமன் ஜூஸ், இது ரெண்டுத்துல எதோ விட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதில் சிக்கனை கழுவி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் மட்டும் ஊற்றி, ஒரு ஒரு கிலோவுக்கு இந்த கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய் போதும். ஊற்றிட்டு அப்படியே அந்த சிக்கனையும் போட்டு நல்லா பெரட்டிட்டு மூடி வைக்கணும். முக்காவாசி வெந்துருமா, அந்த தண்ணி விட்டுருமா. அதுக்கப்புறம் திறந்து வச்சு அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம போட்டு பெரட்டி பெரட்டி எடுக்கணும். கடைசியில எண்ணெயும் அந்த சிக்கன் மட்டும் அப்படியே வறுவலா ரெடியா இருக்கும். செம்ம டேஸ்டா இருக்கும் இது.
ஆக மொத்தத்துல இன்னைக்கு டேஸ்டியான சிக்கனை வந்து நாங்க டேஸ்ட் பண்ண போறோம்.
அதானே பார்த்தேன், ஏதோ என்னை கலாய்க்கிறோம்னு நினைச்சேன்.
ஆமாம், சரி ஓகே. இவங்க மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னடா மீன் குழம்பு தலை தலை சட்டி ஃபுல்லாக இருக்குது. சரி ஓகே ரெடி. ஆமாம், இவ்வளோ ஆள் இவ்வளோ ஆள் இருந்தால் எல்லாம்
நிறைய வைக்கிறோம்ல.
நிறைய நான் முன்னாடியே சொல்லி வச்சுட்டேன், நைட்டு தோசை குழம்பு மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு போவேன்ட்டு.
திங்கிறதுக்கு வேணும்ல தண்ணி மாதிரி. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அந்த வீடியோ நம்ம இதோட கம்ப்ளீட்.
இல்ல மீன் ஃபிஷ் நிறைய இருக்குல்ல, அதனாலதான் நிறைய வேணும்ல. அப்போ கொஞ்சமா தண்ணி இருந்துச்சுன்னா மீனை மட்டும் தான் சாப்பிடணும், குழம்பு.
உன் பக்கத்தில்
மீன் எப்படி நீந்தும் கொஞ்சமா தண்ணி இருந்தா?
என்னது? ஆ ஆமா, எப்படி நீந்தும்?
ஆஹ் அதனால நாங்க நிறைய தண்ணி ஊத்திருக்கோம்.
ம்.
உன் பக்கத்தில் யார் இருந்தாலும் எல்லாரும் கருப்பாக தான் இருப்பாங்க போல இருக்கு. அதனால வந்து நம்ம வீடியோவை
ஆக மொத்தம் சொல்லாம சொல்லிட்டேன், நீ வந்து கருப்பா தெரியற அப்படின்னு சொல்லி.
இல்லை தலா, உனக்கு லைட்டிங் கொஞ்சம் ஏற்றுனோம்னா இந்த ஆள் ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு மூஞ்சி தெரிய மாட்டேங்குது.
இப்படி வாடா,
ஆ இப்ப ஏத்துங்க, இப்ப பாப்போம்.
இப்ப ஏறா,
இப்போ நீ வெள்ளையா இருக்க, நீ கருப்பாயிட்ட.
வேணாம்.
அங்கேயே நில்லு.
லைட்டிங் இருக்கு. சரி ஓகே, நம்ம அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஒரு பாய் சொல்லுங்கள். நம்ம குக்கிங்லாம் முடிச்சுட்டு சாப்பிடும்போது நம்ம பார்க்கலாம்.
நாங்கெல்லாம் கேர்ள், அதனால பாய் சொல்ல மாட்டோம். கேர்ள்.
ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வந்து நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நம்மளுடைய ப்ரைஸ் டீட்டெயில் கொடுக்குறேன். ஆஃபர் போயிட்டு இருபதாம் தேதி வரைக்கும் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? Bye Bye.
Thank you, bye.